அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி.
ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் சுத்த பொய். நம்ம செத்தாலும் எடுத்துன்னு போகிறோம், வரும்போதும் எடுத்துன்னு வரோம். இதுதான் உண்மை. என்ன எடுத்துட்டு போகிறோம், என்ன எடுத்துட்டு வரோம் அப்படின்னா, இறைவன் ரொம்ப உஷாரான ஆளு. நான் உன் வீட்டுக்கு வந்தா நீ என்ன தருவ, நீ என் வீட்டுக்கு வந்தீங்கன்னா என்ன எடுத்துன்னு வருவ, இப்படி கேட்குறவர் அவரு. நம்ம ஒருத்தர் வீட்டுக்கு போனா அந்த வீட்டுக்காரம்மா வாப்பா வாப்பா என்ன எடுத்தாந்த, அவங்க நம்ம வீட்டுக்கு வர்றாங்க, அம்மா நீ ஒரு நாளைக்கு வந்து போம்மா, சரி வரேண்ணா. ஒரு நாள் வர்றாங்க. வரும்போது கூப்பிட்டு வந்தல்ல வந்தல்ல என்ன தருவேன்னு கேட்பாங்க. அது மாதிரி இறைவன் நீ போகும்போதான் எடுத்துன்னு போனோம், வரும்போதான் கொடுத்து அனுப்பிச்சிடுவார், எடுத்துன்னு வந்துடணும். எதையும் அவர் வச்சுக்க மாட்டார். இதுதான் கடவுளோட மிகப்பெரிய நுட்பம். அப்ப என்ன எடுத்துட்டு போறோம்னா நாம செய்த பாவ புண்ணியங்கள். விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வழல் உன்னிய புகிலவை ஒன்றுமில்லையாம், பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்று அறுப்பது நமச்சிவாயமே அப்படின்னு ஒரு பாட்டு. உத்ராட்சம் கட்டி இருக்கிறவங்களுக்கு இது தெரியும். என்னம்மா அப்படிதானே? அப்போ இது என்ன சொல்றாரு அவருன்னா, விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வேழல், இந்த வான அளவுக்கு நீ விறகை அடுக்கி வச்சுட்டு ஒரு தீக்குச்சியை கொளுத்தி உள்ள போட்டீங்கன்னா நெருப்பு பிடிச்ச உடனே அந்த வான அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த விறகு எரிஞ்சு ஒன்னும் இல்லாத ஒரு புடி சாம்பலாதான் கீழே நிற்கும் இல்லையா? ஒரு புடி சாம்பலாதான் கீழே நிற்கும். ஆனா நீ அடுக்க வச்சது வான அளவுக்கு அடுக்குன ஒரு புடி சாம்பல் தான் கீழே நிற்கும். அது மாதிரி இறைவன் உனக்குள்ள வந்துட்டு நீ இறைவனை பிடிச்சிட்டேன்னு சொன்னா பண்ணிய உலகத்தில் பயின்ற பாவத்தை, இந்த உலகத்துல பண்ண பாவங்களை எல்லாம் நன்னி நின்று அறுப்பது நமச்சிவாயமேனார். இறைவனை பிடிச்சவனுக்கு எந்த பாவ புண்ணியமும் கிடையாது, எல்லாத்தையும் இறைவன் அழிச்சிருவார். எப்படி அழிப்பாரு? பிரம்மரந்திரத்திலிருந்து உயரும் போது உன் பாவ புண்ணியங்கள் அழிக்கப்படும். எப்படி அழிக்கப்படும்? 6 ஆதாரங்களையும் கடந்து பிரம்மரந்திரத்துக்கு வரும்போது நீயே ஒரு நெருப்பா மாறிடுற.
இந்த நெருப்பு தான் விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வேழல்னாங்க. இவ்வளோ பெரிய ஒளி பொருந்திய சூரியனை விட பல மடங்கு சக்தி வாய்ந்தது இந்த நெருப்பு. சூரியனே இருக்கு, அதாவது நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும். திருப்புகழ் படிச்சிருக்கீங்களா? நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் திருப்புகழ்ல ஒரு லைன் வரும். நான் கொஞ்சம் தான் படித்தேன், அதனால சொல்றேன். அப்போ நெருப்பையே எரிக்கக்கூடியது எதிரானா நம்ம ஆன்மான்ற அந்த ஸ்தூல உடல் அவ்வளோ பிரகாசமானது. இந்த பிரகாசமானதை எடுத்துட்டு போய் ஓசையோட சேர்க்கும் போது, ஒளியும் ஓசையுமா இருக்கிற இறைவனோட சேர்க்கும் பொழுது பிறப்பு இறப்பு தவிர்க்கப்பட்டுரும், கிடையாது. அதனாலதான் நிலந்தன் மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி. எங்க இருந்து நான் சொன்னேன் இல்லையா, கழுத்துக்கு கீழே நிலம், இதுக்கு மேல ஆகாயம், கழுத்துக்கு மேல ஆகாயம். அப்போ நிலந்தன் மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி. எங்க வந்தா நீள்கழல்கள்? பிரம்மரந்திரத்துல வந்தா நீள்கழல்கள் காட்டி பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான். எங்க இருக்கிறாரு பிறந்த பிறப்பன்னா பிரம்மரந்திரத்துல இருந்து உச்சிக்கு போனா பிறப்பு அருந்துரும். உச்சிக்கு போயிட்டா இறைவனை தொட்டுடலாம். மற்ற 9 வாயில்கள்லையும் போனா மீண்டும் பிறப்பு எடுக்கணும். இதை தான் சொல்றாங்க. சரி சரி, இவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க. நைட்டு பசி நேரத்துல சொன்னா அது காதுல நுழையாது இல்லையா? வயிற்றுக்கு சிறிது உணவு போட்டாதான் செவிக்கு உணவு. இல்லைன்னா நான் என்ன சொன்னாலும் அட பசி நேரத்துல ஒரு எதையோ வாய்க்கு வந்து சொல்லி கிடக்குறாரு, நம்மளுக்கு பசி இங்க வயிற்று கிளின்னு இருக்குதுன்னு இந்த காலை விட்டுருவாங்க. அதனால நீ வாமா முதல்ல போய் சாப்பிடு, நான் உனக்கு நாளைக்கு சொல்றேன்னா கரெக்டா வந்து ஏமா விடமாட்டியாமா? <laughs> சரி, அகங்காரம் அப்படின்னா என்ன, மமகாரம்னா என்ன அப்படின்னு கேட்டாங்க. இப்போ நான் அப்படின்றது தான் அகங்காரம். நான்னா இப்போ நான் யார் தெரியுமா, எங்கேயா போனா கூட சும்மா ஒரு ரெக்கமெண்டேஷன் போறேன்னு வச்சுங்க, இல்லை ஒரு போலீஸு டக்குன்னு வழியில வந்து நிறுத்துறாரு, பா நில்லு லைசன்ஸ் எடுன்றாரு. என்கிட்ட லைசன்ஸ் இருக்குது, காமிச்சிட்டா போப்பானிட்ட போறாரு. ஆனா எனக்கு இந்த அகங்காரம் பிடிச்சவன் என்ன பண்ணுவான், நான் யார் தெரியுமா, அந்த நானுன்றான் பாத்தியா, அதான் அகங்காரம். நான் யார், என்னோட பேக்ரவுண்ட் என்ன, லட்டியில 4 சாத்து சாத்துனா ஐயோ எனக்கு ஐஜியே தெரியும் சாமி, ஆனா ஐஜிக்கு என்ன தெரியாதுன்றான். இது என்ன என்ன லைசன்ஸ் கேட்டால் லைசன்ஸ் காட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். நான் யார் தெரியுமான்னா அந்த நான்ன்றது தான் அகங்காரம். அவங்க அதுதான் கேட்டாங்க, அகங்காரம்னா என்னன்னாங்க. இந்த மமகாரம்ன்றது என்னன்னா, எந்து அப்படின்னா அது மமகாரம். இந்த புக்கு இது என்னோட இது, இது வந்து மமகாரம்னு பேர். அப்போ இந்த நானுன்றதும் எனதுன்றதும் ஒழிஞ்சா இறைவனை பிடிக்கலாம். இதை தான் எல்லா ஞானிகளும் சொல்லியிருக்காங்க. அப்போ அகங்காரம் முதல்ல ஒழியணும், அப்புறம்தான் மமகாரம் ஒழியும். இப்போ எப்படி இந்த அகங்காரம் ஒழியுது? ஏன் அகங்காரம் ஒழிஞ்சாதான் மமகாரம் ஒழியுமா? இப்ப அகங்காரம்னா என்ன, மமகாரம்னா என்ன, இந்த ரெண்டு விஷயம் புரிஞ்சிச்சா உங்களுக்கு? ஏன்னா இது புரிஞ்சாதான் அடுத்து போக முடியும். புரிஞ்சிச்சா ஐயா? புரியலன்னா சொல்லுங்க. புரிஞ்சிச்சா? இப்போ இந்த அகங்காரம்ன்றதுக்கும் மமகாரன்றதுக்கும் வித்தியாசம் புரிஞ்சிடுச்சு. ஆனா அகங்காரம் ஒழிஞ்சாதான் மமகாரம் ஒழியும், இல்லைன்னா அது ஒழியாது. அப்போ இந்த அகங்காரத்தை ஒழிக்கிறதுக்கு மமகாரம் எந்த வகையில உதவி பண்ணுது அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றோம் பாருங்க. நான் இருக்கேன், திடீர்னு ஆசிரமத்துக்கு கிளம்பி வரேன், டைம் ஆயிடுச்சு, ஒரு 4 பேர் வந்துட்டாங்க என்னை பார்க்க. இங்கேருந்து ஃபோன் பண்ணுறாங்க, ஐயா வாங்க ஐயா. நான் இதோ வந்துடுறேன்ப்பா. மடமண்ணு போயிட்டு மூஞ்சி கழுவின்னு பனியன் போட்டேன்னு அப்புறம் சட்டை போட்டேன்னு இது இதுன்னு வந்துட்டேன். இங்கே வந்தேன், பார்த்தேன், எல்லாரையும் பேசிட்டு எல்லாரும் உட்காந்து ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு வீட்டுக்கு போயிட்டேன். போயிட்டு போன உடனே நான் முதல்ல போட்டது என்ன? பனியன் போட்டேன், அப்புறம் சட்டையை போட்டேன். கழட்டும் போது எப்படி கழட்டுறேன்னா, முதல்ல சட்டையை கழட்டினா தான் அப்புறம் உள்ள இருக்க பனியனை கழட்ட முடியும் இல்லையா? அப்போ அகங்காரம்ன்றது முதல்ல பனியன் மாதிரி போடுறது தான் முதல்ல. அந்த அகங்காரத்தை போடுறது முதல்ல. ஆனா கழட்டும் போது மமகாரம் போனாதான் அகங்காரம், அகங்காரம் போனாதான் மமகாரம் போகும். அப்போ கழட்டும் போது பனியனை தானே முதல்ல போட்டான், அதனால கையை விட்டு முதல்ல பனியனை கழட்ட முடியுமா? நானு முடியாது தானே. முதல்ல எதை கட்டணும்னா சட்டையை தான். ரெண்டாவது போட்ட சட்டையை தான் கழட்டணும். முதல்ல போட்ட பனியனை அப்புறம் தான் கழட்ட முடியும். இப்போ புரியுதா உங்களுக்கு? மமகாரம் எப்படின்னா அதை எடுத்தாதான் அகங்காரம் போகும். அப்ப எந்துன்னு சொன்னா நானுன்ற ஆணவம் இருக்கிற வரைக்கும் எந்துன்ற அகம்பாவமும் இருக்கும். இந்த அகம்பாவமும் ஆணவமும் போனான்னா நானுன்றது ஒழியணும். அப்ப நானுன்றது எதுன்னா அகங்காரம்ன்ற அந்த நானுன்ற உள்ளுக்குள்ள இருக்கக்கூடியது. அது ஒழிஞ்சாதான் இதை நம்ம ஈஸியா கழட்ட முடியும். இதுதான் உங்களுக்கு ஒரு உதாரணம். புரியுதா உங்களுக்கு? உதாரணம் புரிஞ்சிச்சா?
சந்தோஷம் ஐயா. வேற என்னம்மா புரிஞ்சிச்சாமா? இதுதான் அகங்காரத்துக்கும் மமகாரத்துக்கும் உள்ள வேறுபாடு. இது ரெண்டும் ஒழிஞ்சாதான் இறைவனை பிடிக்க முடியும். அது வரைக்கும் இறைவன் நம்ம கிட்ட நெருங்கவே மாட்டான். திரும்பி பார்த்தா கூட ஓடி போயிடுவான். ஐயோ ஐயோ இவன் வரான், இவங்கிட்ட நம்ம மாட்டக்கூடாது, நம்ம தப்பிச்சிக்கலான்னு இறைவன் ஓடுவான். இது ரெண்டும் ஒழிஞ்சா அவன் வருவான், இவர் நம்மாலே நம்ம போலான்னு அவரே வருவார். இதனாலதான் இறைவனை பிடிக்கணும்னா இது ரெண்டும் ஒழியணும். நான் என்ற அகங்காரமும் எனது என்ற மமகாரமும் ஒழிஞ்சா இறைவனை பிடிக்கலாம்.
பேசிட்டு இருந்தோம். அப்ப வந்து பேசிட்டு இருக்கும்போது முக்தி வேணும், எனக்கு மோட்சம் வேணும் அப்படின்னு சொல்லி ரெண்டுமே கேட்டோம். அதுக்கு அக்கா சொன்னாங்க, இல்ல இல்ல முக்தி வந்து சிவபெருமானை வந்து கும்பிடுறவங்களுக்கு தான் முக்தி கிடைக்கும், மோட்சம் வந்து பெருமாளை கும்பிடுறவங்களுக்கு தான் மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு வாக்குவாதமே போயிடுச்சு ஐயா.
சரி. ஓ,
இல்ல இல்ல நான் சொன்னேன், ஐயா ரெண்டுமே சொன்னாரு, ரெண்டுமே ஒண்ணு.
ரொம்ப நல்ல விஷயமா,
அது ரெண்டு என்ன என்னன்னே தெரியாம முக்தி வேற மோட்சம் வேற அப்படியே இருக்கும் ஐயா. அதுக்கு விளக்கம் வேணும் ஐயா.
ரொம்ப நல்ல விஷயமா. நீ கேட உண்மையிலே ஒரு சிறப்பான கேள்விதான் இவங்க கேட்டிருக்கிறது. முக்தி சிவபெருமான் கொடுப்பாராம், மோட்சம் பெருமாள் கொடுப்பார். அப்படியா? ஆளுக்கு ஒரு இடம் வச்சுங்கிறாங்களா அவங்க ரெண்டு பேரும்? சரியா கம்பெனி வச்சுங்கிறாங்க பாருங்க. இந்த கம்பெனியெல்லாம் இங்க பலிக்காது. சரியாம்மா? அதாவது 100 கோடி பிரம்மர்கள் நொந்தினர். இது நல்லா திருமூலர் பாடலு. 100 கோடி பிரம்மர்கள் நொந்தினர், 6 கோடி நாரணர் அங்கனே, ஏரி கங்கை மணல்.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி. ஆகாமியத்தை உணர வைத்த குருவே போற்றி. இன்ப துன்பம் நாட்டம் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.